Hi, welcome to Lanka Loop channel. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி கொடுங்க. ரொம்பவே வேதனைக்குரிய விஷயம். நிக்கவெரட்டிய பகுதியில் நடந்த ஒரு துர்ப்பாக்கியமான ஒரு நிலை. மழை காலத்துல வேகத்தை கட்டுப்படுத்த முடியாம ஒரு வாகன விபத்து நடந்துச்சு. அது சகோதர சகோதரியினுடைய உயிரை பறிச்ச துர்ப்பாக்கிய சம்பவம் தான் நடந்திருக்குங்கன்னு பார்க்கலாம். குருநாகல் மகாவ சியம்பலங்காமுவ தலகொலவ பகுதியில தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. மோட்டார் சைக்கிள் வந்து கட்டுப்பாட்டை இழந்து அதை நிறுத்த முடியாம லொரியினுடைய பின்பக்கமாக மோதித்தான் இந்த விபத்து நடந்திருக்கிறதா சொல்லப்படுது. அதுல ஒரே குடும்பத்தில் இருக்கக்கூடிய சகோதரியும் அவங்களோட தம்பியும் தான் அந்த விபத்துல பலியாகி இருக்காங்க. ருவினிகா தனஞ்சினி சேமசிங்க அந்த அக்காவினுடைய பெயர், 31 வயசு. தம்பியோட பெயர் புத்திக்கு நானஜித் சேமசிங்க, 23 வயசு அவருக்கு. ரெண்டு பேரும் தான் இந்த துர்ப்பாக்கிய நிலைக்குள்ள தள்ளப்பட்டிருக்காங்க. இப்போ உயிரையும் இழந்திருக்காங்க. அந்த மூத்த சகோதரி வந்து ஒரு ஆடை தொழிற்சாலையில வேலை செய்யறாங்க. அவருடைய தம்பி நிக்கவெரட்டிய பகுதியில் இருக்கக்கூடிய தொழிற்சாலையில வேலை செய்யறாங்க. மழை காலத்துல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு சொன்னா, அக்கா வந்து தொழிற்சாலைக்கு வேலைக்கு போயிருக்காங்க. அவங்களுடைய வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களோட வீட்டுக்கு அழைச்சி வாரத்துக்காக தம்பி பைக்ல போயிட்டு ரெண்டு பேருமே திரும்பி வந்துட்டு இருக்கும் போதுதான் சைக்கிள் வந்து வேக கட்டுப்பாட்டை இழந்து நிறுத்தப்பட்டிருந்த லொரி மீது மோதி இருக்கு. சம்பவ இடத்திலே அவங்க பலியாகல அப்படின்னாலும் உடனடியாக மீட்பு சேவைகள் நடந்து படுகாயமடைஞ்ச அக்காவும் தம்பியும் நிக்கவெரட்டிய மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. சிகிச்சை பலன் இல்லாம தீவிர ரத்த கசிவு காரணமா தான் இறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அக்காக்கும் தம்பிக்கும் இன்னும் ஒரு சகோதரம் இருப்பதாக சொல்லப்படுது. ஒட்டுமொத்தமா 3 பேர். இப்போ அந்த இபலோகம கிராமமே ரொம்பவே சோகத்துல இருள மூழ்கி இருக்கு அப்படின்னு தான் சொல்லப்படுது. ரொம்பவே அவதானமா மழை காலத்துல பயணிக்க வேணும். வாகனத்தினுடைய நில அறிஞ்சு பயணிக்கணும் என்றுதான் ரொம்பவே முக்கியமானது. இழந்ததுக்கு அப்புறமா யோசிக்க கூட முடியாத நிலைதான் இந்த குடும்பத்துக்கும் இப்போ ஏற்பட்டிருக்கு. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.